ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல இருந்து எழுபது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடந்த போராட்டங்கள் குறித்தும் உயிரிழப்புகள் குறித்தும் மொழிப்போர் தியாகிகள் வரலாறுகள் குறித்தும் நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம், தெரிஞ்சிருப்போம். ஸோ அதே சூழ்நிலை தான் திரும்பவும் தமிழ்நாட்டில் உருவாயிருமோன்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டில் மீண்டும் ஹிந்தி திணிப்புக்கு எதிரான அதிர்வலைகள் பயங்கரமாக தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கு காரணம் என்னவா இருக்குன்றதுதான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்.
தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை அறிவிப்பு. இதை பார்த்துவிட்டு பலருக்கு கோபமும் ஆத்திரமும் வருகிறது. அண்ணாதுரை கொண்டு வந்த இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்கிற அச்சமும் கூடவே வரும். இந்த நாட்டை இருக்கிற வரையில், இந்த அச்சம் இருக்கிற வரையில் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்கிறார் என்று பொருள்.
மூன்றாவது முறையா இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருக்க பிரதமர் நரேந்திர மோடியோட ஆட்சியில தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சமக்ரா சிக்ஷா அபியான் சொல்லிட்டு ஒரு புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அமல்படுத்துறாங்க. ஸோ அந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா எல்கேஜில இருந்து டுவெல்த்து வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பாடத்திட்டங்களும் அதன் மூலியமா வந்து ஆசிரியர்களோட டீச்சிங் திறமைய அதிகப்படுத்துறதா சொல்லி அந்த திட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த திட்டம் இந்தியா முழுக்க அமல்ல இருக்கப்ப Tamilnadu மட்டும் ஏன் அதை ஏத்துக்கல? தமிழ்நாட்டுல காலங்காலமா இருமொழி கொள்கை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக நடந்த போராட்டங்கள் பத்தி நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். ஸோ அதனால தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை தான் ரொம்ப காலமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதன் மூலமா நம்ம தமிழும் ஆங்கிலமும் தான் காலங்காலமா படிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மத்திய அரசோட புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின்படி மூன்று மொழி படிக்க சொல்றாங்க. அதாவது மும்மொழி கொள்கையை திரும்ப அவங்க அமலுக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. உங்களோட தாய்மொழி ஆங்கிலம் போக இன்னொரு மொழியும் படிக்கணும்ன்ற ஒரு வரைமுறையை அந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் மூலம் கொண்டு வர்றாங்க. அதை தான் Tamilnadu அரசு ஏற்க மறுக்குது. ஸோ அது அவங்க மூன்றாவது மொழியா அவங்க ஹிந்தியை சொல்லலையாம், வேற ஏதாச்சும் நீங்க ஒரு மொழியை சேர்த்துக்குங்கன்றான் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வேற எந்த ஒரு மொழியும் தேவைப்படலை, அப்புறம் எதுக்கு நான் மூன்றாவது மொழியா சே சேர்த்துக்கணும்? எனக்கு அப்படி மூன்றாவதா இன்னொரு மொழி தேவைப்படுச்சுன்னா எனக்கு எந்த மொழி தேவைப்படுதோ நான் அந்த மொழியை நான் தெரிஞ்சுக்கிறேன். மூன்றாவதா எனக்கு ஒரு மொழி தேவைப்படுற சூழ்நிலையே எனக்கு இன்னும் உருவாகலை. இந்த நேரத்துல நான் எதுக்கு மூன்றாவதா இன்னொரு மொழி தெரிஞ்சுக்கணும்? நான் எங்கேயாச்சும் பஞ்சம் பழைக்க போனேன்னா அந்த இடத்துல அந்த மொழி எனக்கு தெரியாதுன்னா அங்கே போய் நானே அந்த மொழியை கத்துக்கிற போறேன். அதை விட்டுட்டு நீ போய் ஸ்கூல் படிக்கிறப்ப மூணாவதா இன்னொரு மொழியை கத்துக்கடான்னா அந்த மொழிக்கான தேவையே இல்லாம அதை நான் கத்துக்கிட்டு என்ன பண்றது? இப்போ வந்து நான் பள்ளி படிக்கிறப்ப என்ன அதை மூணாவதா ஒரு மொழி படிக்க சொல்றீங்கன்னு வச்சுப்போம். சரி, நானும் விருப்பப்பட்டு ஹிந்தியே தேர்ந்தெடுத்து நான் மூணாவது மொழியா படிச்சுக்கிறேன்னு வச்சுப்போம். ஸோ நாளைக்கே நான் வெளிநாட்டு வேலைக்கு போறேன். நான் வெளிநாட்டுக்கு போனா அங்கே ஹிந்திக்காரன் இருப்பானா? அங்கே போய் எனக்கு ஹிந்தி எந்த இடத்துல பயன்படும்? மேபி விடுங்க, பக்கத்துல இருக்க கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ ஆந்திராவுக்கோ நான் வேலைக்கு போறேன். அந்த இடத்துல எனக்கு ஹிந்தியை மட்டும் வச்சுக்கிட்டா என்னால பழைக்க முடியுமா?
ஸோ மூணாவதா நீங்க ஒரு மொழியை தானே வச்சுக்கிற சொல்றீங்க. அந்த மொழி எல்லாம் நான் அந்த மூணாவதா நான் வச்சிருக்க மொழி நான் எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம் அப்படின்ற வாய்ப்பை எனக்கு அந்த மொழி உருவாக்குதா? அப்படின்ற அந்த வாய்ப்பை உருவாக்காத அந்த மொழியை நான் எதுக்கு ஸ்கூல் படிக்கிறப்பயே நான் தெரிஞ்சுக்கணும்? ஸோ எனக்கு நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறேன், நான் ஒரு இடத்துக்கு பொழைக்க போறேன், அந்த இடத்துல எனக்கு அந்த மொழி தேவைப்படுதுன்னா நான் தேவைக்கேற்ற மாதிரி அந்த இடத்துல அதுக்கான மொழியை நான் கத்துக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகளை நீங்க ஏற்படுத்தி தானே ஆல்ரெடி கொடுத்துருக்கீங்க. ஸோ தமிழ்நாட்டில் ஹிந்தின்ற ஒரு விஷயம் நீங்க பள்ளிக்கல்வித்துறைகள்ல இல்லாட்டினாலும் ஹிந்தி பிரச்சார சபான்னு ஒரு அமைப்பை வச்சிருக்கீங்க. அந்த அமைப்புல போய் நீங்க ஹிந்தியை கத்துக்க சொல்றீங்க, அதுக்கான சர்டிபிகேட்டும் கொடுக்குறீங்க. அதை நான் அங்கே போய் கத்துக்கிறேன், நீ எதுக்கு என்னை ஸ்கூல்லேயே படிக்க சொல்ற? அதுதான் எங்களுக்கு இங்க வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல மும்மொழி கொள்கைன்ற அந்த திட்டத்தை தான் வந்து Tamilnadu அரசு ஏற்க பயங்கரமா மறுக்குது. இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்க இந்த சமயத்துலதான் வாரணாசியில நடந்த காசி தமிழ்ச்சங்க மாநாட்டுல மத்திய கல்வித்துறை அமைச்சர் dharmendra pradhan வந்திருக்காப்படி. காசி தமிழ்ச்சங்கம் மாநாடு முடிஞ்சு வெளியே வந்த நம்ம மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan நிப்பாட்டி செய்தியாளர்கள் ஒரு கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டிருக்காங்க. அப்படி செய்தியாளர்கள் என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அமைச்சரே இந்த மாதிரி Tamilnadu அரசுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கல்வி நிதி வராம இருக்கு, அதை நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம மத்திய கல்வி அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் இந்தியாவோட தரத்தை உயர்த்துறதுக்காண்டி புதிய கல்விக் கொள்கை திட்டம்னு சொல்லிட்டு ஒரு கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தோம்.
They have to accept the national education policy in letter and spirit. Uh, yes, it's new education policy. All part of countries accepting that. Why they will not accept?
இந்தியாவே ஏத்துக்கிறது, Tamilnadu மட்டும் அந்த திட்டத்தை ஏத்துக்க மாட்டேங்குது. ஸோ வந்து இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மத்திய அரசோட எந்த திட்டத்தையும் எந்த மாநிலமும் ஏத்துக்காட்டினா அவங்களுக்கு அந்த காசை கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கு.
But they have to come to the terms of the Indian Constitution. How can they think they are above Constitution?
அதனால Tamilnadu வந்து இந்த திட்டத்தை ஏத்துக்கிட்டாதான் அந்த பணத்தை கொடுப்போம் அப்படின்றத ஏதோ அவர் வீட்டு காசை கொடுக்குற மாதிரி தைரியமா சொல்லிட்டு போயிட்டாரு.
What are the rules, sir? What they have to come, sir?
Every, they have to accept the national education policy in letter and spirit. Uh, yes, it's new education policy. All part.
இந்த ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழக மக்களும் தமிழக அரசியல் தலைவர்களும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதோட எதிர்வினையை தான் நம்ம இந்தி திணிப்புக்கு எதிரான விமர்சனங்களை நம்ம சோசியல் மீடியாலையும் சரி, பொது வெளியிலையும் சரி, பல போராட்டங்கள்லையும் சரி, பல விதமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல இருந்து எழுபது காலகட்டங்கள்ல மொழிப்போரை வந்து இப்ப திமுகவோட கூட்டணியில இருக்க காங்கிரஸ் கட்சி தான் திணிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அதை அப்படியே தலைகீழா மாறி இப்ப ஆண்டுட்டு இருக்க பாஜக வந்து திரும்பவும் அந்த முயற்சியை கையில எடுத்திருக்காங்க. யார் நினைச்சாலும் தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்திய உள்ளக்க திணிக்கவே முடியாதுன்றத நிரூபிக்கிற விதமா தான் மீண்டும் தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த விதத்துல தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ல இருந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வரைக்கும், ஏன் நம்ம புதுசா கட்சி ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வரைக்கும் ஹிந்தியை திணிக்க முடியாது, மத்திய அரசுக்கு எதிராக எல்லாருமே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றார், நாடு எங்கேயோ முன்னேறிச்சு, எப்பவோ காலாவதியான அந்த இருமொழி கொள்கையை இன்னும் கையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க.
ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாருங்க என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே பழைய பஞ்சாங்கத்தை அப்படியே தூக்கிட்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பஞ்சாங்க மாடல்.
எதிர்ப்பு தெரிவிக்கிற தலைவர்களோட பசங்க எல்லாருமே மும்மொழி கொள்கையின் கீழே தான் படிச்சுட்டு வராங்க. ஆனா அரசு பள்ளி மாணவர்களை மட்டும் இருமொழி கொள்கையை படிக்க வச்சு இன்னும் குப்பல்ற வேலைக்கும் கூட்டுற வேலைக்கும் அனுப்புறாங்க.
இவ்வளவு பேசுறாரே நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் Anbil Mahesh Poyyamozhi அவர்கள், அவருடைய மகனே தமிழ் மொழிக்கு பதிலாக பிரெஞ்சு மொழியை படிக்கிறாரு பிரைவேட் ஸ்கூல். நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய அவலத்தை நான் சொல்றேன்.
எங்கேயோ முன்னேறி போயிருச்சு, உலகத்துல எதோ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னமும் இருமொழி கொள்கையை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவரோட விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இந்த
தமிழை வளர்த்துற லட்சணமா? இருமொழி கொள்கை தோல்வி அடைந்து விட்டது நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா? இருமொழி கொள்கையில ஜெயிச்சவ யாரு? திமுக காரன். ஜெயிச்சவ யாரு? திமுக காரன்.
மாதிரி அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட்டை கேட்ட பிறகுதான் மாட்டு மூத்திரத்தை குடிச்சா நல்லதுன்னு சொல்லிட்டு ஐஐடியோட இயக்குனர் காமகோடி சொன்னது சிந்தனைக்கு வருது. அப்பதான் நம்ம யோசித்து பார்க்க வேண்டியதா இருக்கு, இந்தியா எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு அப்படின்ற விஷயத்த. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏதோ உன் வீட்டு சொத்தை நான் கேட்கிற மாதிரி நீங்க பதில் சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களோட தனி குடத்தை நீங்க பார்க்க நேரிடும் அப்படின்ற கடுமையான வாதத்தை முன் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல மத்திய அரசு சார்பாக நடத்தப்படும் கேவி பள்ளிக்கூடங்கள்லயே ஆஹ் மூன்று மொழிகள் தான் கற்றுக் கொடுக்கப்படுது. அந்த மூன்று மொழியில ஒரு மொழியில கூட தமிழை இணைக்காததே பெரிய வருத்தமா இருக்கு. இந்த சூழ்நிலையில நீங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து எதை நிறைவேற்ற விரும்புறீங்கன்ற சந்தேகத்தை தான் தமிழக மக்களிடையே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மீண்டும் ஹிந்தி திணிப்புக்கான முயற்சி தான் நடக்குதோன்ற பயத்தை பல பேரிடம் பல விதமா உருவாக்கி இருக்கு. ஆனாலும் தமிழக மக்களிடம் இப்ப எழுந்திருக்க எதிர்ப்பலைகளை பார்த்தா தமிழ்நாட்டுக்குள்ள எவன் நினைச்சாலும் ஹிந்தியை திணிக்கவே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையை திரும்பவும் உருவாக்கிரும் போல. ஸோ திரும்பவும் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பல போராட்டங்களை மத்திய அரசு எதிர்கொள்ள தயாராக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி. நான் உங்கள் ஆலன்.